ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரிஜாதம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ராவும் விஷாலும் பார்த்தோம்னா அவங்க அவங்க இசை வீட்டுக்கு வராங்க. இசை வீட்டுக்கு வந்ததுமே சுபத்ரா வந்ததை பார்த்ததுமே அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சம்மந்தியமாக திடீர்னு வந்திருக்கிறீங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ருக்மணி சொல்லவும் அப்போ உடனே வந்து சுபத்ரா வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. என்னாச்சு, உங்கள் முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ இசையும் அவங்க தர்சினியும் வந்துருந்தாங்க. வந்ததுமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடவும் உடனே வந்து சுபத்ரா சிரிக்கிறாங்க. அப்போ சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும். அப்போ இசையோட தாத்தா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா விஷயம், நாளைக்கு நிச்சயார்த்தத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஏதோ முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அப்படி என்ன முக்கிய விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, நான் நேரடியாக நான் வந்து உடச்சிருந்தேன், நான் என்ன பேச வந்தேனோ அது சொல்லிடுது அப்படிங்கவும் அப்போ எல்லாருமே கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. என்ன சம்பந்தியமாக இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க, என்ன உண்மையை சொல்ல போறாங்க அப்படிங்கவும் உடனே சுபத்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் வீட்டுக்காரரோட அண்ணன் குடும்பத்துக்கும் எங்களுக்கும் ஆகவே ஆகாது, ஆனால் இப்போ அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரக்கூடிய நிலமையில வந்திருக்குது அப்படிங்கவும் இது கிட்டதுமே இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு இசையோட தாத்தாவும் ருக்மணியும் சொல்லவும், ஆனால் அதில் தான் ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க அதாவது பானுமதியோட அண்ணன் பொண்ணுக்கு வந்து என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ஜாதகமும் பொருந்தி இருக்குது, எங்கள் அத்தை வந்து இதனால ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பொண்ணையே வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக்கிடலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால உங்கள் வீட்டு பொண்ணுல ஒரு பொண்ணை மட்டும்தான் நான் எடுத்துக்கிடுதேன், இன்னொரு பொண்ணுக்கு என்னால் வந்து என்ன பண்ண முடியுமோ நான் அதை செய்கிறேன், ஆனால் என் வீட்டுக்கு மருமகளை நான் அவளை அழைச்சிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ருக்மணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எல்லாருமே அதிர்ச்சி அடையவும் அப்போ ருக்மணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பொண்ணுன்னு சொன்னீங்களே அது எந்த பொண்ணுன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கவும், இசையே நான் என் வீட்டுக்கு மருமகளாக நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன், ஆனால் தர்சினியோட வாழ்க்கையை வந்து நான் வேற ஏதாவது ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து ருக்மணி பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்ன இருந்தாலும் சரிதான், நீங்கள் பணக்காரங்கனால உங்களுடைய குணத்தை கடைசியில் நீங்கள் காட்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து உடனே சுபத்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாருங்க நான் சொல்றதை கேளுங்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், அதுக்காக தான் எங்கள் அத்தை ஆசைப்பட்டாங்க தவிர மற்றபடி இதில் வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பொண்ணை ஒரு பொண்ணை நான் வந்து எடுத்துக்கிட்டுதேன், அவளை நான் நல்லபடியாகவே நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ருக்மணி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, என் பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளை ஆக்குறதுக்காக தான் நான் இவளையே வந்து பொய் ஜாதகமாக எழுதி அந்த வீட்டுக்கு மருமகளை ஆக்கினேன் இசையை, ஆனால் வந்து கடைசியில் என் பொண்ணே வேண்டான்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்களா, அப்படி இருக்கும்போது இசையை மட்டும் அந்த வீட்டுக்கு மருமகளா நான் அனுப்பி வச்சிருவேன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி வந்து அவங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, தயவு செய்து இங்கிருந்து கிளம்புங்க அப்படிங்கவும் உடனே வந்து தர்சினியும் வந்து ஓடி வராங்க. எங்க பாருங்க அத்தை, நான் உங்களை அத்தைன்னு கூப்பிடலாமான்னு சொல்லி கேட்கவும் தாராளமாக கூப்பிடலாமா அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மா இப்படி பேசுனது நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க, எங்கள் அக்காவையே நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு மருமகளாக்கிடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கவும் இப்போ இசை வந்து சொல்கிறாங்க, இல்லை, தயவு செய்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வேற ஒரு பொண்ணை பார்த்துக்குங்க. என் தங்கச்சி அந்த வீட்டுக்கு மருமகளாக வர நினச்சி தான் நானும் வந்து உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு நான் ஆசைப்பட்டேனே தவிர என் தங்கச்சியை வேண்டான்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. இனிமேல் எனக்கும் இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து இசையோட தாத்தா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா கடைசி நேரத்தில் இப்படி சொல்லிங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ தர்ஷினி வந்து சொல்கிறாங்க, எங்க பாருங்க, எங்கள் அக்காவை நீங்கள் மருமகளாக அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே வந்து ருக்மணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ருக்மணி வந்து இந்த கல்யாணமே நடக்காது அப்படிங்கவும் அப்போ வந்து தர்ஷினி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா, இது நான் எடுத்த முடிவு, கண்டிப்பாக வந்து அக்கா அந்த வீட்டுக்கு மருமகளாக போய் ஆகணும். அக்கா வந்து இங்கே தான் வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, அவள் அங்கே போய் அது நல்லா இருக்கட்டும். அதனால நாளைக்கு நிச்சயார்த்தத்துக்கு நீங்கள் வந்து ஆக வேண்டிய வேலையை பாருங்க, அக்காவை நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சுபத்ரா வந்து சந்தோஷப்பட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ருக்மணி வந்து பயங்கரமாக வந்து கோவத்தோட அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என் பொண்ணுக்காக தானே நான் வந்து இந்த இசையே வந்து அந்த வீட்டுக்கு நான் மருமகள் ஆக்குறதுக்காக இப்படிலாம் ஜாதகத்தை மாற்றி எழுதி வச்சேன், ஆனால் கடைசியில் எனக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே கத்திக்கிட்டே இருக்கவும் அப்போ இசை வந்து அவங்க தர்ஷினிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ வந்து ராகவை எந்த அளவுக்கு விரும்புறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னை வேண்டான்னு அவங்க சொன்ன குடும்பத்துக்கு நான் போக மாட்டேன் மருமகளா, அதனால அந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் முடியாது, நீ அந்த வீட்டுக்கு மருமகளா நீ போயே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஷால் வந்து சொல்றாங்க, அவங்களே வேண்டான்னு சொல்லிட்டாங்களாம்மா, அப்புறம் பேசாம மந்திர வேண்டியது தானே, எதுக்காக நீ திரும்ப திரும்ப வந்து எனக்கு அந்த இசையை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அங்க பாருடா, இதெல்லாம் உனக்கு தெரியாது, பேசாம வாடா அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா வந்து அவங்க விசாலை அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க பானுமதியை தான் காட்டுறாங்க. பானுமதி வந்து அவங்க அண்ணன்கிட்டயும் அவங்க ஒய்ஃபுக்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஜாதகத்தை மாத்தி எடுத்து வச்சு இந்த கல்யாணத்துக்கு அவளை சம்மதிக்க வச்சுட்ட சுபத்ராவை, அந்த குடும்பத்துக்குள்ள நான் போனதுக்கு அப்புறமா தானே இருக்குது அவளுக்கு வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா எப்படியாக்கும் இந்த ஜாதகத்தை நீ மாத்தி எழுதுன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப அந்த பிளாஷ்பேக்கா ஒரு கதையை காட்டுறாங்க. இன்னொரு ஜோசியர்கிட்ட வந்து அவங்க இந்த மாதிரிக்கு ஒரு ஜாதகத்தை கொடுத்து அந்த ஜாதகத்துக்கு மேட்சிங்கா வந்து எழுதி தர சொல்லவும் அவங்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிக்கு எல்லாம் எழுதி கொடுத்துருந்தாங்க. அப்போ இதை கேட்டதுமே தீப்தியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த விஷயம் மட்டும் சுபத்ராக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படிங்கும்போது அது நடக்கும்போது பார்த்துக்கலாம், ஆனால் எப்படியாவது வந்து ராகவுக்கும் தீப்திக்கும் கல்யாணத்தை மட்டும் பண்ணி வச்சு நம்ம அந்த வீட்டுக்கு போயிட்டோன்னு வச்சுக்கிட்டேன், அதுக்கப்புறமும் நம்ம என்ன ஆனாலும் சரிதான், நம்மளை எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது அந்த சுபத்ராவால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா சுபத்ரா வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க வந்து மாமியார் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சுபத்ரா அந்த விஷயத்தை பற்றி நீ ருக்குமணிட்ட சொல்லிட்டேன்னு கேட்கும்போது, ஆமாத்த ருக்மணிட்ட நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ருக்மணி ரொம்பவே கோவப்பட்டாங்க. ஆனால் இந்த கல்யாண இசையும் வேண்டான்னு சொல்லிட்டா. ஆனால் அதுக்கப்புறம் வந்து தர்ஷினி தான் சமாதானப்படுத்தி இசைக்கு வந்து நாளைக்கு நிச்சயார்த்தத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் அக்காவை கூட்டிட்டு வந்துடுறதுன்னு சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ சுபத்ரா வந்து அவங்க மாமியார்ட்ட இப்படி சொன்னதுமே அவங்க மாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட நிலைமையும் நினச்சாலும் கவலையாக தான் இருக்குது, ஆனால் வேறு என்ன பண்ணுறதுக்கு, இந்த கல்யாணத்தினால ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருதுன்னு நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சுபத்ரா, சரி ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் சுபத்ராவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. ஆனாலும் அவங்க ரொம்பவே சோகமாக தான் இருக்கிறாங்க.
அடுத்தது இங்கே பார்த்தோம்னா அடுத்த நாள் ஆகுது. அப்போ வந்து இசை வந்து கிளம்பாம இருக்கவும் இப்போ தர்சினி வந்து இசையை வந்து அவங்க அலங்காரம்லாம் பண்ண சொல்கிறாங்க. அப்போ வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க தர்சினி வந்து சொல்லியிருந்தாங்க, ஏமல சத்தியமாக நீ கிளம்புற அப்படிங்கவும் உடனே வந்து இசையும் கிளம்புறாங்க. அப்போ தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தர்சினி உண்மையிலேயே உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ருக்மணி வந்து ரொம்பவே கோவத்தோட இருக்கிறாங்க. இந்த நிச்சயத்தை நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் தர்சினி வந்து ருக்மணியை சமாதானப்படுத்தி அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனாலும் அவங்க பிடிக்காம தான் எல்லாருமே வரவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து நிச்சயத்துக்கு அவங்க இசை வந்து எல்லாருமே வந்துருந்தாங்க. சுபத்ரா வந்து அவங்கள வரவேற்கவும் அடுத்து பார்த்தோம்னா பானுமதியை இசை வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க கோவிலில் வச்சு ஒரு பொண்ணோட ஜாதகத்தை இன்னொரு ஜாதகத்தோட பொருத்தமாக வந்து எழுதி தர சொன்னாங்க. அவங்களும் வந்து பொய் ஜாதகத்தை எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சுபத்ரா வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பானுமதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரிக்கெல்லாம் என் மேலே பழிய போட்டுட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே சுபத்ரா ஓடி வந்து கேட்குறாங்க, என்ன இசை நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க இசை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாத்த நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். கோயிலை வச்சு இவங்க அதாவது ஒரு பையனோட ஜாதகத்தை காட்டி அதே மேட்சிங்காக ஒரு பொண்ணோட ஜாதகத்தை அவங்க எழுதி தர சொன்னாங்க. அவரும் எழுதி கொடுத்தாரு. இதை நான் என் கண்ணால் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து சுபத்ரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சுபத்ராவோட மாமியார் வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பானுமதி இசை சொன்னதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பானுமதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அவ வந்து என் மேல கோவத்துல இருக்கிறனால அவ இப்படிலாம் வந்து என்னை மாட்ட வச்சுட்டு இருக்கிறா, அவ சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது அப்படிங்கவும் இப்போ சுபத்ரா வந்து ரொம்பவே கோவத்தோட அவங்க பானுமதி பக்கத்துல வராங்க. அங்க பாரு, இசை எதுக்காக உன் மேல பழிய தூக்கி போடணும், அவளுக்கு உன் மேல பழி சொல்றதுக்கு எந்த வித இதுவும் கிடையாதுல அப்படிங்கும்போது அவளுக்கு எனக்கு ஏற்கனவே ஆகாதுல, அதனாலதான் இந்த மாதிரிலாம் என் மேல பழிய தூக்கி போட்டுட்டு இருக்கிறா, இவ சொல்றதுல எதுவுமே உண்மை கிடையாது அப்படின்னு பானுமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து இசை வந்து இல்ல, இவங்க வந்து சொல்றது எல்லாமே பொய் அப்படிங்கிறாங்க. அடுத்தது சுபத்ரா என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.